Welcome to R S D healthy kitchen. மிக்சியில் கொஞ்சமாக ஹார்பிக்கை போட்டு பாருங்கள் என்ன நடக்குன்றதை இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இது கூட வந்து கிச்சன் டிப்ஸும் நிறைய சொல்லியிருக்கேன். முக்கியமாக ரெண்டு விதமான சூப்பரான மேஜிக் சொல்யூஷனை நம்ம எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், அதாவது கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணணும், அதை எப்படி ரெடி பண்ணலான்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போதாங்க உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ், அதாவது என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வீடியோ தெரிய வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ண போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு நமக்கு தேவையானது வந்து நான் ஒரு ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் வந்து வினேகர் சேர்த்துருக்கேங்க. வினேகரில் கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, என்ன கலராக இருந்தாலும் ஓகே தான். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அது பாருங்கள், நல்லா அது பொங்கி வருது பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து ஒரு அழகான நமக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது அடுப்பு ஒன்றும் இல்லைங்க, பாத்ரூம் டைல்ஸு, நம்ம கிச்சன் இருக்க டைல்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு அடுப்பை க்ளீன் பண்ணி பார்க்குறேன். அது நடுவில் இருக்க பர்னர் எடுத்துடலாம். ஏன்னா அது ரொம்ப பட்டுச்சுன்னா நமக்கு வந்து அதில் வந்து எரியும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம அப்புறம் வந்து அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சொல்யூஷனை நான் எல்லா பக்கமும் நல்லா அதை ப்ரெஷ் போட்டு நல்லா அதை அப்ளை பண்ணிட்டேங்க. இதுக்கு நம்ம தண்ணிலாம் எதுவுமே நம்ம ஊற்றி கழுவணுன்ற அவசியமே இல்லை. நல்லா அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஈரமான ஒரு துணியை வச்சு தொடச்சாலே நமக்கு சூப்பராக பளபளன்னு ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கிட்ட வந்து ஐஸ்கிரீம் டப்பா இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி போடுவோம். ஐஸ்கிரீம் டப்பா ஒன்றும் இல்லைங்க, இது மாதிரி நமக்கு சாப்பாடு வாங்க டப்பா, ஸ்வீட் டப்பா எல்லாமே நம்ம இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, நம்ம வந்து காய் கழுவும் போதோ இல்லைன்னா கீரை கழுவும் போது இல்லை ஃப்ரூட்ஸ் ஏதாவது கழுவுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. இதுக்காக நம்ம போய் ஒரு ஜல்லடை வாங்கணுன்ற அவசியமும் இல்லை. இது அழகாக நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சோன்ற திருப்தியும் கிடைக்கும், சூப்பராகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து கீரை இந்த மாதிரி கருவேப்பிலை கழுவும் போது நமக்கு எப்படி இருந்தாலும் கீழே போய் விழுந்துருங்க இலை, நமக்கு கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து கழுவும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஐஸ்கிரீம் டப்பாவில் பண்ணலை. இது வந்து ஸ்வீட் பாக்ஸ், அதாவது ஸ்வீட் பாக்ஸ் நமக்கு பிரியாணி வரும் இல்லையா, அந்த பாக்ஸு இதில் நான் ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, நம்ம வந்து காய் கட் பண்ணுவோம், வெங்காயம் தக்காளி கட் பண்ணும்போது பக்கத்துலேயே வச்சுட்டு இதை நம்ம அதை எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து எடுத்து போய் நம்ம குப்பையில் போட்டுக்கலாம். இதுவும் நமக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம சாமான் கழுவும் போது பக்கத்தில் வச்சுக்கிட்டாலும் வடிகட்டிட்டு நமக்கு, அதாவது நம்ம சிங்கில் நமக்கு வந்து அடைப்பு இல்லாமல் இருக்கும், அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிளாஸ்டிக் வந்து பாட்டில்ஸ் நிறைய இருக்கும் நம்ம வீட்டில். இதை நம்ம மேலில் அந்த மேல் பக்கம் இருக்குல்ல, அதை ஒன்று நான் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம மைதா மாவு, கோதுமை மாவு இதெல்லாம் நம்ம பிரிப்போம். பிரிச்சுட்டு நம்ம டப்பாவில் கொட்டுறதுக்கு சரி கொஞ்சம் தான் இருக்குது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருவோம். அப்படி வைக்கும்போது நமக்கு வண்டு வந்துடும். அதனால நீங்கள் இது மாதிரி ஒரு நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் இருக்க மேல் பக்கம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மாதிரி நீங்கள் மூடி போட்டு வச்சிங்கன்னா நமக்கு வண்டும் வராது, இந்த பாட்டில் நம்ம யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்கள், இது ஒரு சூப்பர் டிப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என் சேனலில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய சேனல் கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டில் வந்து கழுவுவோம். அதாவது ஃப்ளாஸ்க் ஆகட்டும், இல்லைன்னா நமக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற ஸ்டீல் பாட்டில் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம கழுவும் போது ஒரு நமக்கு ஒரு உள்ள ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம கிட்ட இருக்க நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. கிழிச்சிக்கிட்டு இதை நம்ம அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி நல்லா குலுக்கி எடுத்தோம்னா நல்லா பளபளன்னு ஆகிடுங்க. உங்களுக்கு இதை இதோட கழுவ பிடிக்கல அப்படின்னும் போது இதை கழுவி எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுற வெஷல் வாஷிங் எதுனாலும் அந்த பவுடரோ இல்லை லிக்விடோ போட்டு ஒரு தடவை நீங்கள் கழுவி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம கழுவி எடுக்கும்போது உள்ளே நல்லா க்ளீனாக இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து பசங்களுக்கு லீவுன்னும் போது நம்ம பாட்டில் அப்படியே வச்சுருவோம் மூடி. அப்போ நமக்கு எடுக்கும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம கிட்ட இருக்க ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காய் ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதை நம்ம அதில் போட்டுட்டு நம்ம மூடி வைக்கலாம். அப்போ நமக்கு அந்த பேட் ஸ்மெல் அதில் வராது. நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான சொல்யூஷனுங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பண்ணும்போது நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸே எடுத்துக்கோங்க. பிளாஸ் சில்வர்லாம் எதுவும் எடுக்காதீங்க. அதாவது நம்ம வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற எந்த எந்த பாத்திரமும் எடுக்க வேண்டாம். இது மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போகிற பிளாஸ்டிக்கே எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து சின்ன சின்னதாக வந்து நியூஸ் பேப்பரை கிழிச்சு போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக நான் வந்து ஹார்பிக்கும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம இதை கலக்க போகிறோம். இதில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு. இதை யூஸ் பண்ணும்போது நம்ம கையில் ஏதாவது க்ளவுஸ் போட்டுக்கலாங்க. ஒரு சிலருக்கு வந்து இது ஒத்துக்காது, அதனால் கையில் ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி க்ளவுஸ் இல்லைன்னா இது மாதிரி கவர் இருந்தாலும் கவர் போட்டுட்டு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இது பாருங்கள், இது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது நமக்கு நிறைய விதத்தில் யூஸ் ஆகுங்க. டைல்ஸுக்கு, பாத்ரூமில் இருக்க டைல்ஸுக்கு ரொம்ப விடாப்படியான அழுக்கு எல்லாமே நமக்கு சூப்பராக போகும். இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து மிக்சி தான் துடைக்க போகிறோம். மிக்சியில் வந்து தண்ணி போட்டு நம்ம துடைக்க முடியாது இல்லையா, அதுக்காக இதை நல்லா இதை பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சிட்டு அந்த பேப்பர் எடுத்து நல்லா இதை தொடச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹார்டாக துடைக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நம்ம லைட்டாக தொடச்சாலே போதும்.
நம்ம நிறைய டைம் வந்து வெங்காயத்தை கரைச்சிருப்போம், இஞ்சி பூண்டு அரைச்சிருப்போம், மாவு கரைச்சிருப்போம், எல்லாம் அதில் பட்டு ரொம்ப வந்து அழுக்காக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். மிக்சி நமக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப நாள் உழைக்கும். இதில் ஒரு நெக்ஸ்ட் டிப் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ப்ரெஷ்ஷை எடுத்து நம்ம அதை க்ளீன் பண்ணுறோம். ஆனால் நமக்கு ஒழுங்காக க்ளீன் பண்ண வரல இல்லையா? இந்த ப்ரெஷ்ஷு பாருங்கள், கீழெல்லாம் நமக்கு ஒழுங்காக போக மாட்டேங்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த ப்ரெஷ் இருக்கு இல்லையா, இந்த ப்ரெஷ்ஷில் இந்த முனையில் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாகத்தில் அடுப்பில் லைட்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் லைட்டில் அடுப்பில் காட்டும் போது மாஸ்க் போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வந்து ஒத்துக்காது. அதனால் மாஸ்க்கு போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக்கை அடுப்பில் காட்டுங்க. இது மாதிரி காட்டிட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்துட்டு இது மாதிரி நீங்கள் பின்னாடி வந்து தள்ளினீங்கன்னா நமக்கு இது மாதிரி நமக்கு ஷேப் கிடைக்கும். எனக்கு இது இவ்வளவே போதும். அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் நல்லா பின்னாடி தள்ளனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பின்னாடி தள்ளணும், நல்லா அது சூப்பராக நமக்கு அழகான ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? இப்போ பாருங்கள், நல்லா அது க்ளீன் ஆகுது. இதுக்காக நம்ம இப்போ கடையில் போய் ப்ரெஷ் வாங்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை, காசும் நமக்கு மிச்சம் தாங்க. வீட்டில் இருக்க பொருளையும் நம்ம எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணலான்றது தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அது க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா, நல்லா அது க்ளீனாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் அழுக்கோ அதில் வந்து நம்ம ப்ரெஷ் போட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம மாத்திரை கவர் வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு இடுக்கில் இருக்கிறதெல்லாம் நமக்கு என்னதான் நம்ம ப்ரெஷ் போட்டாலும் போகாதுங்க. இப்போ இந்த மாத்திரை கவரை, ஸ்ட்ராங்காக இருக்கிற மாத்திரை கவரை எடுத்துக்கோங்க. எடுத்து கீழே இருக்கிறதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்களேன், அழகாக நமக்கு வந்துடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கேப் இருக்குது பாருங்கள், இங்கே தெரியுதா உங்களுக்கு? இந்த கேப்பில் நிறைய அழுக்கு இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. என்னதான் நம்ம ப்ரெஷ் போட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் நமக்கு அது போகாது. இப்போ பாருங்க எவ்வளோ அழுக்கு வருது அதில். இது நீங்கள் இந்த மாத்திரை கவர் வச்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த பாருங்க, அங்கே இடுக்கில் இருக்கிறது கூட நமக்கு வந்து அழகாக நமக்கு எடுத்து கொடுத்துரும். தூக்கி போகிற பொருளை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு தேவைன்னா ஈர துணி வச்சுக்கோ, நீங்கள் நல்லா புழிஞ்சிட்டு துடைக்கலாங்க. நான் பேப்பர்லேயே துடைக்கிறேன் பாருங்கள். நம்ம பேப்பர்லேயே நமக்கு என்ன அழகாக சுத்தமாக வருது பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன், பேப்பர் வச்சு நம்ம அடுப்பில் எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றதும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நான் லிங்க் மேலே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட நியூஸ் பேப்பர் இருந்தாலே போதுங்க, நமக்கு நிறைய விதத்துக்கள் அதை யூஸ் பண்ணலாம். நம்ம அதை வந்து விலைக்கு போடுறோம், ஆனால் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க. சூப்பராக நமக்கு நியூஸ் பேப்பரில் நிறைய யூசஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், சுத்தமாக தொடச்சாச்சு. அவ்வளோதான், நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. இது மாதிரி நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு வச்சாலே மிக்சி வந்து ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்குங்க. நல்லாவும் யூஸ் பண்ணலாம். நமக்கு வந்து மணியும் சேவ் ஆகும், ரிப்பேரும் எதுவும் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த க்ளீன் பண்ணோம் இல்லையா, மிக்ஸி க்ளீன் பண்ணுற மீதி அந்த தண்ணி இருந்ததில்ல, அதை நம்ம வந்து இது மாதிரி ஜிங்க்கு வந்து கழுவுறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. ஜிங்க்கு நம்ம என்ன தான் கழுவி விட்டாலும் இது மாதிரி கொஞ்சம் ச சபீனா இல்லை வந்து லிக்விட் ஏதாவது போடும் போது நமக்கு அங்கங்கே நிற்கும், இது மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். அதெல்லாம் இந்த இந்த லிக்விட் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் கா நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் என்ன பள பளன்னு இருக்குன்னு. இது மாதிரி நீங்கள் பாத்ரூமு கூட யூஸ் பண்ணலாங்க, சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். நான் வந்து இதை ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக தாங்க தேய்க்கிறேன், ரொம்ப கூட ப்ரெஷர் போட்டு தேய்க்கல. இப்போ உங்களுக்கு தெரியுதா? இப்போ பாருங்கள் நல்லா எவ்வளோ பள பளன்னு ஆகிடும். நமக்கு வந்து அந்த இந்த பக்கம் இருக்கிறது வந்து அந்த பக்கம் தெரிகிற மாதிரி கண்ணாடி மாதிரி நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறதுக்கு. என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் முழுமையாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.